Ithayakkani TV நேயர்கள் அனைவருக்கும் idhayakkani vijayan வணக்கம். அதாவது இருக்கிற கூத்து, இருக்கிற அரசியல் வேடிக்கைகள் பத்தாதுன்னு சசிகலாவும் வேடிக்கை அப்பப்போ பொழுது போகலைன்னா தமிழக மக்களை வந்து ரொம்ப முட்டாளாகுன்னு நினச்சிட்டாங்க போல் இருக்கு. நம்ம என்ன வேணால் பண்ணலாம், எப்படி வேணால் வந்து வேடிக்கை பண்ணலாம், பட்டாசு வெடிக்கலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க போல் இருக்கு. அதனால தான் வந்து இஷ்டத்துக்கு ஆளாளுக்கு ஒருத்தர் ஒரு விதமாக அரசியல் நடத்துகிறாங்க. அது சசிகலா தன் பங்குக்கு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு தினகரன், அதாவது ஒரே குடும்பமாக இருந்தவங்க தானே, ஒரே குடும்பமாக இருந்தவங்க தான் சசிகலா, தினகரன் இப்படி எல்லாருமே. அப்படிங்கிறப்போ அதில் என்ன வந்து இவங்களுக்குள்ள வந்து பிரிவினை வேண்டி கிடக்கு, இவங்களுக்குள்ள வந்து ஈகோ வேண்டி கிடக்கு. அவங்க தனி கட்சி, அதையும் தனி கட்சி தொடங்கி AMMKங்கிறது நீங்கள் வந்தீங்கன்னா அதை உங்களுக்கு தலைமை பொறுப்பை கொடுத்துட்டு போகிறாரு தினகரன். அதாவது வந்து அது யோக்கியமான கட்சி இல்லைங்கிறது அது வேற விஷயம். உலகமகா ஊழல் பேர் வழிகளை இவங்களும் அங்கம் வகிக்கிறாங்க. திமுக ஊழல்னு சொல்கிறோம்ல, திமுக ஊழல் சொல்கிறேன்னா நீங்கள் என்ன யோக்கியம்? நீங்கள் அதில் தானே, நீங்கள் அதே மாதிரி தானே இருந்திருக்கீங்க. உங்களுக்கு இவ்வளோ சொத்துக்கள் ஏது, இவ்வளோ வசதிகள் ஏது, பிரம்மாண்டமான அலுவலகம் ஏது, இவ்வளவுக்கு பணம் எங்கேருந்து வந்துச்சு? நீங்கள் என்ன கஷ்டப்பட்டு சம்பாரிச்சீங்களா? இல்லை உங்களுக்கு வந்து தொண்டர்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டு பெருசாக இது பண்ணி அள்ளி கொடுத்து நீங்கள் வந்து உங்களை தூக்கி விட்டாங்களா? இருக்கிற நீங்கள் தானே அதாவது சம்பாரித்த காசை செலவு பண்ணுறீங்க. அப்படி தான் நடக்குது. அது அந்நிய செலவாணி மோசடி, சிங்கப்பூர் தொடர்புடைய ஒரு விஷயத்தில் வந்து அந்நிய செலவாணி மோசடி இன்றைக்கும் தினகரன் மேலே இருக்குது. அது சூ ஓ சூ மந்திரகாளின்னு தூக்கி போட்டு அவர் சுத்தமாக்கிட்டாங்களா? அவர் பிஜேபி, இது பிஜேபிகிட்ட கேட்க வேண்டிய கேள்வி, Annamalai கேட்க வேண்டிய கேள்வி, அமித்ஷாட்ட கேட்க வேண்டிய கேள்வி. இப்போ அவர் வந்து பிரதமர் இருக்கிற மேடையில் போய் உட்காந்துக்கிட்டாரு. அப்போ அவங்க யோகியம் ஆகிட்டாங்களா? என்னங்க அது கேலி கூத்தா இருக்குது அரசியல். திமுக ஊழல் கட்சி, அது நீக்கப்பட வேண்டும், அது இனிமேல் ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிறதுல வந்து அது மாற்று கருத்து நம்ம சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் வர்றவங்க யார் வர்றீங்க, எப்படிப்பட்ட ஆள் வர்றீங்க அப்படி பார்த்தீங்கன்னா அது நேர்மையாளர்களா அப்படிங்கிறத கேள்வியை வந்து போட்டு வைக்கணும். இது மக்களுக்கு தெரியணும், இது மக்கள் வந்து உணரணும். இது வந்து இவனை சொல்கிறான், அவன் இவனை சொல்கிறான், இது எவன் யோக்கியன் அப்படிங்கிறத மக்கள் ரியலைஸ் பண்ணான்னா வேட்பாளர்களையே முதல்ல வந்து கீழே இருந்து சரியான வேட்பாளர்கள் தேர்ந்தெடுக்கணும். நீ பார்த்தீங்கன்னா இந்த கட்சி கொடி போட்டுக்கிட்டு போகிற கார்கள்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு மிரட்டலாக இருக்குது, பிரமிப்பாக இருக்குது. அவ்வளோ முரட்டுத்தனமாக வண்டிகள் வாகனங்களை ஓட்டுறாங்க. அது திமுக கொடி போட்டவங்களாகட்டும், அதிமுக கொடி போட்டவங்களாகட்டும், எந்த கட்சி கொடி போட்டவனா இருந்தால் கூட முரட்டுத்தனமாக வண்டியை ஓட்டுறாங்க. எல்லாமே வந்து விலை உயர்ந்த கார்கள், 50 லட்சம், 60 லட்சம், 1 கோடிக்கு மேலே விலை உயர்ந்த கார்கள் தான் வந்து பயணம் பண்ணுறாங்க. மக்களுக்கு கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாம். இதை எடுத்து சொல்கிறது விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த வேண்டாம். அந்த விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த தவிர்த்து ஒவ்வொருத்தரும் கட்சி ஆரம்பிச்சிடறான்.
எங்கே விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணும் அதை செய்யாமல் கட்சி ஆரம்பிச்சிடறாங்க. அது அதாவது தமிழக மக்களுடைய வரி பணத்தில், தமிழ் மக்களுடைய காசில் முன்னேறின மக்கள், அந்த அரசியல் பெருமக்கள் வந்து கொஞ்சமாவது நியாயம் பண்ண வேண்டாமா? கமலஹாசன் வந்து பார்லிமெண்ட்டில் போய் பேசுகிறாரு, பெரியாரை பற்றி பேசுகிறாரு, பெரியார் தமிழை பற்றி பேசுகிறாரு. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்தை சொல்லிக்கிறாங்க. நீ எதை பேசுகிற அதை விட்டுட்டு ஏன் அதை போய் பேசுகிற? சும்மா வந்து உன் அறிவை காட்டுறதுக்கு பாராளுமன்றத்துக்கு அவனை அனுப்பிச்சு விட்டாங்க. வந்து ஒரே ஒரு சீட்டு, ராஜ்யசபா சீட்டு, அதுக்கு எவ்வளோ கேவலமாக எவ்வளோ இழிவான பார்வைக்கு ஆளான நீ வந்து அந்த மாதிரி போகிற நீ ஒரு எப்படி வந்து, அதாவது உலக நாயகன் அப்படின்னு ஒரு பேர் எடுத்த ஒரு நடிப்பு மூலமாக அந்த அந்த நடிப்புக்காக அவர் மெனக்கெட்ட அளவுக்கு, அந்த நடிப்புக்காக அவர் வந்து செய்த செயல்பாடுகள் எல்லாத்தையும் பார்க்கும்போது அது வந்து சாதாரண முன்னேற்றம் கிடையாது. கடினமான உழைப்பினால் வந்த முன்னேற்றம். அந்த முன்னேற்றத்தை அரசியலுக்கு போகும்போது தக்க வச்சுக்க வேண்டாமா? நியாயமாக நடந்துக்க வேண்டாமா? நியாயமான ஆட்களோடு சேர வேண்டாமா? நியாயமான பதவி வர வேண்டாமா? எவ்வளோ கேவலப்பட்டு போய் எவ்வளோ வந்து இழிவான பார்வைக்கு ஆளாகி பார்லிமெண்ட்டில் போய் பேசுகிறாரு. இவங்க வந்து எப்படி மக்களுக்கு வந்து நல்ல நல்ல வழிகாட்டுவாங்க? ரஜினிகாந்த் கோடிக்கணக்கில் சம்பளம் வந்தால் போதும், வரவங்களெல்லாம் போய் இது பண்ணிக்கிறாரு. ஏதோ யாராவது வந்தாங்கன்னா மீட் பண்ணுறாரு, பேசுகிறாரு. அது அவங்கள பேசும்போது ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க, போடுறாங்க. ஆஹா, ரஜினி வந்து ரொம்ப எளிமையாக இருக்கார், ரொம்ப பண்பாக இருக்கார் அப்படி. மக்களுக்கு நீங்கள் என்னங்க பண்ணுறீங்க? மக்களுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க? நீங்கள் கோடிக்கணக்கில் வருமானம் வருதில்ல, கோடிக்கணக்கில் சம்பளம் வருதில்ல, அது என்ன பண்ணுறீங்க? ஏதாவது மக்களுக்கு திருப்பி கொடுக்குறீங்களா? எதுவுமே கிடையாது. ஸோ இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு தமிழகத்தில். தமிழகம் வந்து மிக, அதாவது தமிழக மக்கள் வந்து சவளப்பிள்ளை மாதிரி ஆகிட்டாங்க. தமிழக மக்கள் சவளப்பிள்ளை. சவளப்பிள்ளைகளை என்ன பண்ண முடியும்? அவங்கள வந்து நல்லா வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து, அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ணி, அவங்கள வந்து தெம்பாக்கி, அவங்கள வந்து ஒரு தைரியமாக நடமாட வைக்கிற அந்த முயற்சி எதுவுமே பண்ணாமல் இப்படி ஒவ்வொருத்தரும் போனால் என்ன பண்ணுறது? சசிகலா நானும் என் பங்குக்கு நானும் வரேன்ட்டு அந்த அம்மாவும் கூத்தடிக்கிறாங்க. அதாவது போயஸ் கார்டனில் ஜெயலலிதா வீட்டு பக்கத்துலேயே ஒரு வீடு அந்த அம்மா வந்துருச்சு. அதுக்கு ஏது அந்த அம்மாவுக்கு பணம்? எப்படி சம்பாரிச்சாங்க? இது கேள்வி ஊடகங்கள் கேட்க வேண்டாம். ப்ரெஸ் மீட்டில் போய் உட்காந்துக்கிட்டு அவங்க சொல்கிறத கேட்டுட்டு வந்து வந்து டிவியில் காட்டுறதுக்கும் பத்திரிகையில் எழுதுறதுக்கும் என்னங்க நியாயம் இருக்குது? உங்களுக்கு அந்த கேள்வி எழ வேண்டாம். இவங்க எந்த இந்த பணம் வந்து எந்த வழியில் வந்ததுன்னு. ஓ, விருது கொடுக்குறேன்னு சொல்கிறாரு ஸ்டாலின், வந்து விருது கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. இந்த விருதுக்கு அவ்வளவு தொகை, இந்த விருதுக்கு இவ்வளோ தொகை, 10 லட்ச ரூபா கொடுக்குறேன், 15 லட்சம் விளையாட்டு வீரர்களுக்கு வந்து 50 லட்சம் கொடுக்குறேன், 1 கோடி கொடுக்குறேன், 2 கோடி கொடுக்குறேன். நீ உன் கட்சி சார்பாக கொடுக்க வேண்டியதானே? அவங்களும் ஏழைப்பட்டவங்களா? அவங்க ஏழைப்பட்ட வீரர்களுக்கு வந்து நீ வந்து உதவி பண்ணுறது அது வேற. வசதியாக இருக்கிறவங்களுக்கு திருப்பி மேற்கொண்டு வந்து கொடுத்து நீ உன் பெருமையை ஏன் தேடிக்கிட்டு இருக்க? நீ உன் கட்சி சார்பாக பண்ண. இது வந்து திமுகவுக்கு மட்டும் இல்லை, நான் அதிமுகவும் சேர்த்து சொல்கிறேன். நீ அடுத்த நீ வரும்போது இது வந்து நீதிமன்றத்துக்கு இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் வந்து வழக்கு போட்டு இதெல்லாம் நிறுத்தணும்.
யார் அப்பா வீட்டு காசுன்னு சொல்லிட்டு நீங்கள் வாட்டி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? அந்த வரி பணத்தை தூக்கி பார்த்தீங்கன்னா இப்போ 8 லட்சம் கோடி 9 லட்சம் கோடி வந்து கடனாளியாக இருக்கிறது தான் வந்து சாதனை. இது தட்டி கேட்க வேண்டிய ஊடகங்கள் வந்து வாயை மூடி பொத்திக்கிட்டு கம்முன்னு இருக்கு. அதாவது குரங்கு தத்துவம் சொல்லுவாங்களே, 3 குரங்கு தத்துவம். அதாவது தீயதை பேசாதே, தீயதை கேட்காதே, தீயாதை, அதாவது 3. அது கமலஹாசன் வேற மாதிரி பண்ணார். தீயதை பார்க்காதே, தீயதை பார்க்க, இதெல்லாம் இருக்குது. கமல் வேற மாதிரி ஒரு ஆஃபீஸில் ஒரு இது வச்சுருந்தார், அதெல்லாம் வேற, அது தனியாக பேசும். ஸோ இந்த மாதிரி இருக்குது. இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. இவ்வளோ விஷயங்கள் நடந்தது வந்து யார் இது யாருமே கேட்காம இது வந்து சசிகலா வந்து இது பண்ணான்னா உடனே வந்து ப்ரெஸ் மீட்டில் போய் உட்காந்துட்டு அதை கேட்டுக்கிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன உள்ள அவங்களுக்கு பேசவும் தெரியல, அது வேற விஷயம். அவங்க என்னமோ நேர்மையை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அது ஜெயலலிதா ஆட்சி. ஜெயலலிதா ஆட்சி எப்படி நீங்கள் வச்சுக்கிட்டு இருந்தீங்க? சரியாக இருந்துச்சு? அவங்களோட இருந்து அவங்கள நேர்மையாக கொண்டு போக வழி இல்லாமல் அவங்கள வந்து ஊழல் பேரவழியாக்கி அவங்கள சிறைக்கு கொண்டு போய் அந்த சாதனை பண்ண நீ வந்து புண்ணியவதிமா சசிகலா. அதில் வந்து ஒரு பெண் வந்து AMMK இருந்த பெண் வந்து அங்கே போய் சேர்ந்து அந்த அம்மாவை பார்த்து ஏதோ மரியாதை பண்ணாங்கன்னா உடனே கட்சியை விட்டு கட்சி நீக்கி விட்டாங்க. தினகரன் என்ன கேலி கூத்து தமிழ்நாட்டு அரசியலில் இது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த இதுக்கு மேற்கொண்டு இந்த கேலி கூத்துகள் நடைபெறாமல் இருக்குன்னா மக்கள் மத்தியில் இதை வந்து கொண்டு போகணும், விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணும். அது பூரா வந்து இந்த அவனை திட்டுறது இவனை திட்டுறது இந்த பூரா வசைபாடும் தமிழகமாக மாறிடுச்சு. இதுலேருந்து வந்து வாழ்த்தும் தமிழகமாக மாறணும்னா நல்ல விஷயங்களை சொல்லணும், பாசிட்டிவாக வந்து திங்க் பண்ணணும், பாசிட்டிவாக சொல்லணும். அதை வந்து ஊடகங்களுக்கு பொறுப்பு இருக்குது. ஊடகங்கள் வந்து அந்த பொறுப்பு விட்டு விலகி ரொம்ப நாளாச்சு. இனியாவது மாறுமா, மாற்றங்கள் வருமா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டுக்கணும். நன்றி, வணக்கம்.